வணக்கண்ணா. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் வந்து டயர் கூட தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா மாடு தீவனம் கூட என்னது வந்து இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா. இதனோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வரேன்னா. இல்லை போல்டு இதெல்லாம் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே உலர் தீவனம், பச்சை தீவனம் எல்லாமே வெட்டி போட்டுக்கலாம். அது இதனோட விலை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி கூடைன்னா கண்ணுக்குட்டி வச்சுக்கலாம், வெள்ளாட்டுக்கும் வச்சுக்கலாம்னா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாண்ணா. அது இது வந்து பார்த்தீங்கன்னா சாணி அள்ளுற கூடை அது வந்து இதோட ப்ரைஸ் 100 ரூபா. எல்லாருமே வெயிட்லெஸ் கூட வந்து எல்லாருமே தூக்கி சாணி குப்பையெல்லாம் வந்து அள்ளுற மாதிரி இருக்கும். அது இது வந்து லிஃப்ட் கூட என்னது மணலை ஜல்லியெல்லாம் லிஃப்ட்ல ஏற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டினாலும் கிணறு மண் ஜல்லியெல்லாம் அழிக்கலாம். அது இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சவங்களுக்கு 200 கிலோ வெயிட் பிடிக்கும். அது வந்து பிடிக்கும்.
200 கிலோ வெயிட் பிடிக்கும்.
ஆனால் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே பண்ணிடுவோம்ண்ணா.
நீங்களே லாரி சர்வீஸில் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
நாங்களே லாரி செல்லில் அனுப்பிச்சுட்ருவோம்.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி தீவன கூடைகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எல்லாமே 10 வருஷம் கேரண்டி வேணும். போல்டெல்லாம் ஹெவியாக தான் நான் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
வந்து போல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போல்டெல்லாம் ஹெவியாக தான் கொடுத்துருக்கோம். அவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் போவாதன்னா 10 வருஷத்துக்கு மேலேயே தான் வரும்.
மேலேயே தான் வரும். நல்லா ஃப்ளெக்சிபிளானது.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாங்க.
வெயில் மழை எல்லாத்துலேயும் போட்டு தட்டினாலும் தாங்கும்.
தாங்கண்ணா பாருங்க, எப்படி சொன்னா தாங்கும். எப்படி பண்ணாலும் மறுபடியும் ஃப்ளெக்சிபிள் ஆகிடுங்க.
சரி ஓகே. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி தீவன கூடைகள் வேணும்னா அண்ணனோட அலைபேசி அப்படியே ஸ்க்ரீனில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. லாரியில் சர்வீஸில் அனுப்பிச்சுட்றதுனால அனுப்பிச்சுடுவாங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றி.